குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் ரஞ்சித் பேசுகிறேங்க மாஸ்டர். மாஸ்டர், இன்னைக்கு நீங்கள் கால் பண்ணும்போது கூட சரியாக பேச முடியல. ஆக்சுவலாக ஒர்க்கு தான் போயிட்டு இருந்துச்சு. அதில் என்ன அப்படின்னா, ஒரு ஒர்க்கு நான் பண்ண ஒர்க் தான் 90 to 95% வந்து அது முடிஞ்சிருச்சு. அது ஏதோ தெரியாமல் என்னையே அறியாமல் ஏதோ பண்ணி அது மறுபடியும் கொலாப்ஸ் ஆகி மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணி அதை முடிக்க வேண்டியதாக போயிடுச்சு. அது ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங் ஆகிடுச்சு. முடிக்கவே முடியாத அளவுக்கு அது சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை இது பண்ணோம். அப்பயும் இன்னும் ஸ்டில் இன்னும் கொஞ்சம் ஒர்க் வந்து பெண்டிங்கில் போயிடுச்சு. பண்ண வேண்டிய மறுபடியும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இது மறுபடியும் மறுபடியும் life ல ரிப்பீட் ஆகுது அப்படின்னு தோணுது. நானே 19 to 95% ஈஸியாக என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியுது. 98%, 99% கூட நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஆனால் அந்த 2% 1% வச்சா முடிச்சிடும் அப்படின்னு இருக்கும்போது என்னையே அறியாமல் நானே அதை ஒன்று அதை பண்ணாமல் அப்படியே விட்டுறேன், இல்லை அதை கம்ப்ளீட் பண்ணும்போது என்னையே அறியாமல் ஏதோ மிஸ்டேக் பண்ணியோ இல்லை ஏதோ கொலாப்ஸ் பண்ணிடுறேன். அது மறுபடியும் மறுபடியும் நடக்குது மாஸ்டர். அது ஏன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அது மாத்துறதும் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க மாஸ்டர். அதுதான் என்ன இதுக்கு என்ன ஒரு எதனால இப்படி இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஹாண்டிங்கா இருக்குங்க மாஸ்டர்.
தம்பி, இது உன்னோட மன அமைப்பு. இதை தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு மன அமைப்பை நீ ஃப்ரேம் பண்ணிட்ட. அதாவது ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிறதுக்கு முன்னால் அது கற்றுக்கணுங்கிற பயங்கர ஆர்வத்தோடு கற்றுக்கிற, நல்லா செய்கிற. அது ஓரளவு 60-70% 80% போகும்போது உனக்கு அது இதுதான் தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்னங்கிறது தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுற, நீ அப்படியே விட்டுற. அதை அது மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் போயிடுது. அது மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் போனால் பரவாயில்ல, புதுசாக இன்னொன்று மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. அந்த புதுசாக இன்ட்ரெஸ்ட் வந்தனால அதை பிடிச்சிட்டு இதை விட்டுற. இதை கம்ப்ளீட்டும் பண்ணுறதில்ல, அல்லது வேறு யாருக்கும் சொல்லியும் தர்றதில்ல. நீ அது ரெகுலராக ஆரம்பத்துலேருந்தே உனக்கு அந்த ஒரு பழக்கம் இருக்குது. அது என்ன, அது உள்ளிருந்து ஒரு மனசு உனக்கு சொல்லுது. வேறு யாருக்கும் சொல்லி கொடுத்தாக்க அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. அல்லது நீயே தொடர்ந்து போனால் அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம், அதை கம்ப்ளீட் பண்ணக்கூடாது அப்படின்னு. அது அதோடு நிறுத்திட்டா பரவாயில்ல. அதை அப்படியே விட்டுட்டு போனால் கூட வேறு அது என்னென்னா அதை டெஸ்ட்ராயில் பண்ணுறதுக்கும் போகுது.
அது யாரும் பண்ணக்கூடாது. நானும் பண்ண எனக்கு தெரிஞ்சு போச்சு, நானும் முடிச்சு விட மாட்டேன். நான் முடிக்காதனால வேறு யாரும் பண்ணிடக்கூடாது. வேறு யாராவது அப்படிங்கிறதுல மனசு ஆழமாக சொல்லுது. வேறு யாரும் பண்ணிட்டா நம்ம போயிடும். அப்போ வேறு யாரும் பண்ண முடியாததுக்கு என்னென்ன வேலையோ அதெல்லாம் பண்ணிடணும், அதை அழிச்சிடணும். அந்த மாதிரி ஒரு மன அமைப்பு உனக்கு இருக்குது. சின்ன வயசுலேருந்தே அது ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும் life இல், அதனால வந்து 2-3 இன்சிடென்ட் தொடர்ந்து அதேமாதிரி நடந்திருக்கும். அந்த வெறியில் அந்த மாதிரி மன அமைப்பு ஃபார்ம் ஆகிடும். ஏன்னா இந்த ரொட்டீனாக உன்னோட ஒர்க் பார்த்துருந்தா அப்படி ஈஸியாக முடிக்கிற வேலையாக தான் இருக்கும். அதை வந்து அடுத்தவங்க முடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப உஷாராக இருப்பேன். நீயும் முடிக்க மாட்டேன், கொலாப்ஸ் பண்ணி விட்டு போயிடுவேன். எல்லா ஒர்க்குமே அது மாதிரி தொங்கி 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 நிற்கும். வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளும் அப்படி தான் வரும் உனக்கு. இதெல்லாம் தான் வாழ்க்கை இல்லையா? வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனைகளும் ஈஸியாக முடிக்கிற ஒரு சமாச்சாரமாக தான் இருக்கும். அதை அது இதையும் பண்ணி பெருசு பண்ணி வேறு யாரும் வந்து மத்தியஸ்தம் பண்ண முடியாமல் நீயும் பண்ணாமல் அதை கொலாப்ஸ் பண்ணி விட்டு போயிடுவேன். வாழ்க்கை ஃபுல்லாக அந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா அதை நம்ம சாதாரண ஒரு செயலாக நினச்சி செய்கிறோம். வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு திருமணம் பண்ணுறீங்கன்னா ஒரு மனைவி வரானா அது அவளால் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோ. அந்த பிரச்சனை உன்னால் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். வேறு யாராவது மாமனாரோ மத்தியஸ்தக்காரங்க வந்து ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். ஆனால் அதை வந்து அவங்களையும் சால்வ் பண்ண விடாமல் நீயும் சால்வ் பண்ணாமல் கொலாப்ஸ் பண்ணி அப்போ அதில் வந்து மனசில் நிம்மதி கெடும், உடல் நலம் கெடும், எல்லாம் கெடும். அந்த மாதிரி தான். ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி பண்ணி வச்ச விஷயங்கள் நிறைய இருக்குது இல்லையா? சாதாரண ஒரு ப்ராஜெக்டோ இல்லை ஒரு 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 வீடியோவோ ஒரு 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 புதுசாக ஒரு ஆப்பை பற்றி கற்றுக்கிறது ஏதோ ஒன்றா இருக்கலாம், ஒரு சப்ஜெக்டாக. அதனால் வந்து அதுக்காக தானே கம்ப்ளீஷன் கம்ப்ளீஷன் அப்புறம் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறது காரணம். வாழ்க்கையில் எதிரொலிக்கின்றா வாழ்க்கையை முடிவு பண்ண முடியாது. ஒரு காரியத்தை எடுத்தோம்னா முடிக்கணும். ஏதோ ஒரு விதத்தில் முடித்து அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு போகணும். அங்கங்கே தொங்க விட்டு அடுத்ததுக்கு போகக்கூடாது. ரெண்டாவது காரியம் எடுக்கும்போதே யோசிக்கணும் நீ. அதாவது ஆயிருந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்க, முழுசாக ஆயிருக்கணும். ஆயிருக்கும் போதே சோத்தை பற்றி யோசிக்கக்கூடாது. ஆகி முழுசாக இருக்காமல் கழுவாமல் வந்து சோறு திம்பியாக வந்து முழுசாக முடிச்சுட்டு கழுவிட்டு குளிச்சுட்டு அவ்வளோதான் திம்பேன். இந்த மாதிரி வரிசையாக ப்ரெஷ் பண்ணுறோம், முழுசாக ப்ரெஷ் பண்ணுறோம், ஆகி போகிறோம், குளிக்கிறோம், அப்புறம் சாப்பிடுவோம். அப்போ ஒரு வேலையை எடுத்தோம்னா டாய்லெட்டில் போய் ஆயிருக்குன்னு ஒரு வேலையை எடுத்தோம்னா முழுசாக ஆயிருந்துட்டு கழுவிட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிட்ணும். எனக்கு ஆயிருக்குது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு பாதியில் ஆகி இருந்துட்டு கழுவாமல் வந்து சோறு திம்பியா திங்க மாட்டேன். அதில் அதை நினச்சி அதே மாதிரி தான் ஒவ்வொரு காரியமும். எந்த காரியம் எடுத்தாலும் முழுசாக முடிக்கணும். முழுசாக முடிக்காமல் விட்டுட்டீங்கன்னா அது என்றைக்கா இருந்தாலும் ஆபத்து தான். உன் வாழ்க்கையும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்டா என் வாழ்க்கை இப்படி இருக்குது, ஏன்டா இப்படி வாழ்க்கை இருக்குன்னு ஐயோ ஆண்டவன் ஒருத்தர் இருக்கானா எனக்கு மட்டும் இப்படி கொடுத்துட்டானுங்க. அதை நம்ம வாழ்க்கையை நம்ம தான் முடிவு பண்ணுறோம், நம்ம தான் டிசைட் பண்ணுறோம். ஆண்டவன் ஒருத்தன் வந்து தனியாக செய்கிறதில்ல. நம்ம எடுக்கிற ஒவ்வொரு செயலையும் கம்ப்ளீட் பண்ணோம்னா வாழ்க்கை கம்ப்ளீட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
முயற்சி பண்ணி எந்த காரியம் எடுத்தாலும் முடிக்க பார்க்கணும். அந்த 50-60% வரைக்கும் என்ன இன்ட்ரெஸ்ட் காட்டுறியோ அது 100% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் காய்ச்சிட்டு அந்த முடிச்சுட்டு வரக்கூடிய ஒரு happy இருக்குது பற்றி அதை அனுபவிக்க ஆரம்பிக்கணும். அந்த முடிச்சுட்டு ஒரு happy நீ அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த ஆள் மனதில் ஏற்கனவே ஒரு பிரேம் இருக்குது பற்றியா, அந்த பிரேம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஏதோ ஒரு இன்சிடென்ட்னால தான் அதை உருவாயிருக்கு. அது மாதிரி பின்னால் போய் ரீகால் பண்ணி அதை அழிக்கிறத விட எடுக்கிற காரியங்கள்லாம் கம்ப்ளீட் பண்ணி அதனால் கிடைக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைடை வந்து மனம் அனுபவிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த சாட்டிஸ்ஃபைடுக்காகவே எல்லா காரியத்தையும் முடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அடுத்தவங்க காரியத்தில் உள்ள போது அதை முடிச்சு கொடுக்க ஆரம்பிக்கும். அதில் ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். நம்ம காரியத்தை வேகமாக முடிச்சிட்டோம், அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். வேறு ஏதாவது தடுமாறினா அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணி அந்த காரியத்தை முடிச்சிடும், அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதோட பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவன் காரியம்னே தெரியாத ஒரு காரியம் நின்று காரியம் அவன் யாருமே என்னதை முடித்தேன் அடுத்தவனை முடித்தேன் எவ்வளவும் தெரியாதவனை போய் முடிக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் செஞ்சு கொடுக்க அந்த ஹெல்ப் போகும். அப்போ பயங்கரமான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். இதெல்லாம் அனுபவிக்க ஆரம்பித்தா தான் அந்த மனதோட அந்த பழைய பிரேமை உடைக்க முடியும் உன்னால. ஏன்னா மனதை எப்படி வேணாலும் களிமண், அது எப்படி வேணாலும் பிடிக்கலாம். அது ஒரு வயசுக்கு மேலே 32 வயசுக்கு மேலே மாற்றுறது சிரமமாக போய்டும். 32 வயசுக்கு முன்னாலே மாற்றிடணும். இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் கற்பகம் தமிழ்ச்செல்வி இவங்களோட இதெல்லாம் மாற்றுறதுக்கு மாற்றவே முடியல. நான் ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. 10 பேருக்கு போகிற எனர்ஜி ஒரே ஆளுக்கு போட வேண்டியதாக இருக்குது. அதனால் அந்த 32 வயசுக்குள்ளேயே நம்ம இந்த மாதிரிலாம் பயிற்சி பண்ணி அதை மாற்றிடலாம். மாற்றிட்டோம்னா ஆன்மீகத்துக்கு போகணும்னா உன்னை தாண்டி அடுத்தவங்களை தாண்டி இப்போ யாருன்னு தெரியாத ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுற நிலைமையில் இருந்தால் தான் ஆன்மீகத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும். நான் எனக்காக தியானம் பண்ணுறேன் அல்லது என் குடும்பத்துக்காக தியானம் பண்ணுறேன், என் நண்பனுக்காக தியானம் பண்ணுறேன்னு இல்லாமல் இந்த உலகத்துக்காக தியானம் பண்ணுறேன், யார் என்ன காரணம் கிடையாது, பிரபஞ்சத்துக்காக நீ பண்ணிகிட்டு இருக்க தியானம். அப்படி போகிறது தான் ஆன்மீகம். அப்போ தான் ஆன்மீகத்தில் ஜெயிக்க முடியும். அப்போ இந்த மன அமைப்பை நீ மாற்றணும். மாற்றணும்னா கம்ப்ளீஷன் தான். ஃபஸ்ட்டு நீ எடுத்த காரியத்தை முடித்து அதில் ஒரு திருப்தி அனுபவி, அதை ஆட்டோமேட்டிக்காக அடுத்தவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணி அதில் ஒரு திருப்தி அனுபவிக்க வைக்கும். அதுக்கப்புறம் காரணமே இல்லாமல் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடும், யார் இன்னார் எதுக்குன்னு தெரியாமல். அதை பயிற்சி பண்ணால் இப்போ அந்த பழைய மன அமைப்பு மாறிடும். இப்படி முயற்சி பண்ண.
என்ன புண்ணியம் செய்தேனோ.